சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
வணக்கம், இது உங்கள் Black Sea. மோகன் சி என்ன சோத்துல அடி வாங்கினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய திரைப்படமான 2020ல வந்து திரௌபதி 1, அதுல நடித்த ஹீரோயின் வந்து ஷீலா ராஜ்குமார் நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, போய் போய் இவரோட படத்துல நடிச்சிட்டேன், இவர் இவ்வளவு கேஸ்டிஸா படம் எடுப்பாரு, இவரோட ஐடியாலஜி தான் அப்படின்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. அந்த படத்தோடைய கதையை கேட்கும் போதும் சரி, அதுல நடிக்கும் போதும் சரி, அதுல வந்து உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியாமலே போயிட்டு அதுக்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னு சமீபத்துலதான் வந்து அவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. சோத்துல அடி வாங்கியாச்சா, இப்போ சேத்துலயே அடி வாங்கியாச்சு. அதாவது சின்மயி அவர்கள் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எழுத்துக்கள், அவங்க பேசுறதெல்லாம் வந்து சாஃப்ட் சங்கி மாதிரியே தான் இருக்கும். But at the same time அவங்க வந்து இன்னொரு பக்கம் ஃபெமினிஸ்டாக தன்னை காட்டிக்கொள்வார். அதே மாதிரி நிறைய விஷயங்களை ஃபெமினிஸ்டாக அவங்க பேசுறதும் அப்படியும் தோணும் அவங்க கிட்ட. ஸோ அவங்கள வந்து ஒரு புரிஞ்சுக்க முடியாத ஒரு சப்ஜெக்டா தான் இருந்துட்டே இருப்பாங்க சின்மயி அவர்கள். அவங்க சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி ஒரு திரௌபதி 2வது அந்த திரைப்படம் வரும்போது அதற்கான பாடல் வெளியீட்டு விழா, அது ஏதோ யூடியூப் சேனல்ல வந்து அந்த பாடலை வந்து வெளியிடுறாங்க. அதுல சின்மயியோடைய முகம் வருகிறது, அவர் பாடின பாடல். அதை வச்சுட்டு வந்து ட்விட்டர்ல வந்து அவங்க டேக் பண்ணி நிறைய பேரு உங்க ஐடியாலஜி என்ன, அவரோட ஐடியாலஜி என்ன அப்படிலாம் டேக் பண்ணி போட்டோன்னே அவங்க உடனே டபால்னு நான் வருந்துகிறேன், இவருக்கு போய் பாடிட்டேன், இவரோட திரைப்படம் இது திரௌபதி 2ன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. உடனே நம்ம ஐயா இருக்கார்ல மோகன் சி, அந்த ஐயா இறங்கி எனக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும், நீங்க உங்களோட பதிவை நீக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதை பத்தி தான் நம்மளுடைய இந்த வீடியோ. சின்மயி தன்னை ஃபெமினிஸ்டா காமிச்சுக்கிட்டா கூட ஒரு இடத்துல வந்து அவங்களுடைய தாய் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேவதாசி முறையை ஏன் ஒழித்தாங்க, அதை வந்து திரும்பி கொண்டு வரணும் அப்படின்னு பேசியிருப்பாங்க. சோ ஃபெமினிஸ்டா தன்னை காட்டிக்கொள்றவங்க ஏமா தேவதாசி முறையை கொண்டு வரணும்னு சொல்ற, அது அடிமைத்தனம் இல்லையா, பெண் சுதந்திரமா எந்த வேலைக்கும் போக முடியாது, அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா எந்த இடத்தையும் கேட்டாங்களான்னு தெரியல. ஒருவேளை கேட்டிருந்தாங்க, இல்ல எனக்கும் எங்க அம்மா சொன்ன கருத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வெல் அண்ட் குட், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். பட் நான் பார்க்கல. சோ இப்பேற்பட்ட ஒரு தாயார் அதை அவங்க ஒத்துக்கிட்டாங்களா இல்லைன்னா அதை மறுத்து பேசினாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா தன்னை எல்லா இடத்துலயுமே ஃபெமினிஸ்டா காமிச்சுக்கிறாங்க. பட் சாதிய ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்தா அவங்க தலையிடுறாங்களா, இல்ல வந்து ட்வீட் போடுறாங்களா, கமெண்ட்ஸ் போடுறாங்களா, அவங்களோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு இது வரைக்கும் அவங்க வெளிப்படையாக ரொம்பவே காமிச்சுக்கிட்டது இல்லாததுனால, அப்புறம் அவங்களுடைய மத்த சில விஷயங்கள் வந்து அவங்களை எப்படி காமிக்கும் அப்படின்னா, ஒரு அவங்க கொஞ்சம் சாஃப்ட் சங்கி மாதிரி தான் காமிக்கும். சரி, அவங்க யார் அப்படின்னு நம்ம இப்ப வந்து அடையாளமோ இல்ல ஒரு நிறமோ பூச வேண்டிய தேவையில்லை. ஆனா மோகன்ஜியோட அவங்க ஒத்து போறாங்களா, இல்ல மோகன்ஜி அவருடைய இந்த இன்டர்வியூ தந்தியில கொடுத்ததுல என்ன சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் இல்லையா? மோகன்ஜியோட முதல் திரைப்படம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரௌபதி 1 2020ல வெளிவருது. அந்த படத்தை சின்மயி பார்த்தாங்களா பார்க்கலையா, அதுல என்ன அவங்களுடைய கருத்துன்னு தெரியல. ஆனா அதுல அவர் என்ன பதிவு பண்ணியிருப்பாருன்னா, பாமக வந்து சொல்ல வர அதே கருத்து தான், பெண்களை அவங்க வீட்டு பெண்களை அவமானப்படுத்தும் விதமாக, அதாவது தாழ்த்தப்படப்பட்ட மக்கள்ல இருந்து எதுக்குமே உதவாத ஒருத்தர், ஆனா வந்து டிப் டாப்பா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து எங்க வீட்டு பெண்களை மயக்கிடுறான், jeans pant T shirt cooling glass எல்லாம் போட்டுட்டு வந்து எங்களோட பெண்களை மயக்கிறான் அப்படின்னு. அப்ப டி ஷர்ட்டையும் ஜீன்ஸ் பேண்ட்டையும் கூலிங் கிளாஸையும் பார்த்தா உங்க வீட்டு பெண்கள் போயிடுவாங்களா அப்படியே அப்படிங்கிற, உங்களுக்கு அவ்வளவுதான் உங்க வீட்டு பெண்கள் மேல மதிப்பீடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன அறிவு புரிதல் இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப முன் வச்சுட்டே இருக்கோம் இல்லையா? சோ இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னா என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதெல்லாம் அவங்க கவனிச்சிருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ ரெண்டாவது படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் எடுத்த படம் அது வந்து ருத்ர தாண்டவம். அதுக்கப்புறம் வருது 2021. அது வந்து SC/ST act இருக்கு இல்லையா, பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி, அந்த ஆக்டுக்கு வந்து பயன்படுத்தி இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து ஆக்சுவலா அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க, அவங்களுக்கு சாதகமாக்கிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேவலமான மலிவான மட்டமான கருத்தை, அது மக்களுக்கு எவ்வளவு தேவை, இன்னமும் சாதிய பாகுபாடு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு. 2 நாட்களுக்கு முன்னா கூட வந்துட்டு ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஆனா விஜய்னாலையும் சீமானாலையும் அப்புறம் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூஸ்னால பேசாமலே கடந்து போயிட்டாங்க எல்லாருமே. அது என்ன அப்படின்னா, அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கும் தெருவிலேயே தான் இந்த ஓபிசி மக்கள் இருக்காங்க. அவங்கள நயவஞ்சகமாக நைசா பேசி அவங்களையே வேலைக்கு வைத்து தீண்டாமை சுவரை கட்டியிருக்காங்க. அப்ப கெட்டும் போதே இந்த மக்களும் உஷாராய் கேட்டிருக்காங்க, இப்படி கெட்டினீங்கன்னா நாங்க எப்படிங்க போயிட்டு வருவோம், ஸ்கூலுக்கெல்லாம் எப்படி போவோம்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, போறதுக்கு மட்டும் நாங்க வந்து வழி விடுவோம், இது வந்து ஒரு ஏதோ பாதுகாப்பு, அதுக்காக தான் இந்த சுவரு, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு அந்த கேப்பை விட்டு தான் கட்டியிருக்காங்க. இந்த மக்களை வச்சு கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓவர் the நைட்ல அதை வந்து அந்த கேப்பை அவங்களே ஃபில் பண்ணிட்டாங்க. அது ஈஸி இல்ல, கொஞ்சோண்டு இடம், அதை ஃபில் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு தீண்டாமை நடக்குது. ஆனா இவன் என்ன படம் எடுத்து வச்சிருக்கான் அப்படின்னா அந்த ஆக்டை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான படம். அந்த படத்துக்கு சின்மயி ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்களா, இல்ல ஒப்பீனியன் இருந்துச்சா அப்படின்னா அதுவுமே இருந்த மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்து ஆகச்சிறந்த படம் பரகாசுரன் அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறான். இந்த படத்துல கண்டிப்பா சின்மயிக்கு கருத்து வேறுபாடு இந்த படத்துலதான் வந்திருக்கும் அப்படின்னு நான் என்னால சொல்ல முடியுது. ஏன்னா அந்த படத்துல பெண்கள் எல்லாம் இன்டர்நெட்டை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் சொல்லியிருப்பானா, வேணுனே பெண்கள் வந்து அதுல ஆசைப்பட்டு இச்சைப்பட்டு அந்த இன்டர்நெட்டுக்குள்ள போய் விழுந்துடுறாங்க. ஆனா உங்களை வந்து வலை விரித்து ஆண்கள் காத்துட்டு இருக்காங்க பாருங்க, அதனால நீங்க இன்டர்நெட்டை யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இது எவ்வளவு கேவலமான பிற்போக்குவாதம் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியல. அவ்வளவு மோசமான ஒரு பிற்போக்குவாதம். பெண்களை இப்பதான் மெல்ல மெல்ல அவங்க படிக்க வராங்க, ஒவ்வொரு விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கும் போது இப்போ மறுபடியும் அதே பெண்களை நீங்க இன்டர்நெட் யூஸ் பண்றதுனால கெட்டு போயிடுவீங்க, இன்டர்நெட்ல கெட்டு போகிறதுக்காகவே தான் நீங்க வந்து போறீங்க இப்படின்னு சொல்றது. அந்த முதல் திரௌபதி படத்துல இந்த பாமகவுடைய கொள்கைகளை எப்படி சொன்னாங்களோ, பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக, அதேதான் இந்த திரைப்படத்திலயும் வந்து நீங்க பெண்களை தான் திரும்பி இழிவுபடுத்துறீங்க. அப்படி ஒருவேளை இந்த பெண் காவலர்கள்ட்டு வருவானுங்கல்ல, துப்பட்டா போடுங்க, இதை பேசாதீங்க, அதை பேசாதீங்க, இன்டர்நெட்ல வந்து ஃபேஸ காமிக்காதீங்க, நீங்க வீடியோ போடாதீங்க, நீங்க யார் அரசியல் பேச அப்படின்லாம் வருவானுங்கல்ல, அவனுங்களை கேள்வி கேட்காம அவங்க கிட்ட என்ன தப்பு இருக்கு, அவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், கவர்மெண்ட் வந்து இதுக்கு சைபரா வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி படம் இருந்திருந்தா சரி, சமூகத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, because ஒரு டிரான்சிஷன் நடக்கும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு ஏதோ சொல்யூஷன் கொடுத்துட்டாருன்னு பாக்கலாம். ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னா, பெண்களை திருப்பி நீ இன்டர்நெட் பார்க்காத, டிவி பார்க்காத, பேசாத, வந்துட்டு வெளியில வராத, வந்தா முகத்தை மூடிட்டு வா, ஷாலை போட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு கருத்தை மண்டைக்குள்ள புகுத்தி நீ மறுபடியும் அடுக்கலையில போயிட்டு சமையலே பண்ணு, அதுதான் உனக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தான். இது கண்டிப்பா சின்மயியோடைய ஐடியாலஜிக்கு முரணாக தான் இருக்கும். ஆனா ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து இன்டர்நெட்ல, எக்ஸ்ல, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் எழுதக்கூடியவங்க, பெண்களுக்காக பேசக்கூடிய நபராக இருக்கிறாங்க. அது அவங்க சரியா பேசுறாங்களா தப்பா பேசுறாங்களா ரெண்டாவது, ஆனா பேசணும்னு ஒரு எண்ணத்தோட பேசக்கூடிய நபரா இருக்கிறனால அவங்களுக்கு இந்த கதை வந்து முரணா இருக்கு. இப்ப திரௌபதி 2 வரும்போதுதான் அவங்களுக்கு மோகன் சி ஒரு சி அப்படின்னு தெரியாம கூட போய் அவரோட படத்தெல்லாம் அதெல்லாம் பார்க்காம கூட இருந்திருந்திருக்கலாம். அப்படி போய் அவங்க வந்து பாடிட்டும் வந்திருந்திருக்கலாம். அப்புறம் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அவங்க தேடி பார்த்திருக்கலாம், படத்தை பார்த்திருந்திருக்கலாம், ரியலைஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ மோகன்ஜி என்ன சொல்றாரு தெரியுமா? இப்போ நான் இது வரைக்கும் பேசினதான் ட்விட்டர்ல வந்து இப்படி பதிவு போட்டிருக்காங்க, அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்ல வர்றார் இந்த மோகன்ஜி அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா?
படக்குழுவா ஒரு இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல இவ்வளவு பெரிய ஒர்க் பண்ணி இதுல என்ன பண்ணிருக்கோம், என்ன கண்டென்ட் கூட தெரியாது யாருக்கும், அவங்களுக்குமே தெரியாது. ஒரு வாட்டி கேட்டுக்கலாம், இந்த மாதிரி சொல்றாங்க, என்ன உங்க நிலைப்பாடுன்னு கேட்டுட்டு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஸோ எடுக்காம அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்துல இருக்கிறோம், நான் என்ன சொல்றேன், எப்பவுமே கடவுள் இருக்குன்னு சொல்ற ஆள் நாங்க. இங்க தமிழ் சினிமால அதுதான் பெரிய பிரச்சனை, கடவுள் இருக்கு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ற சித்தாந்தம் தான் இங்க பெரிய சித்தாந்தமா இருக்கு. அதை சுத்தி தான் மொத்தமும் இருக்கு.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா வெரி சிம்பிள். இதுக்கு அவர் துணைக்கு கூப்பிடுறதுக்கு, அதாவது கடவுளை துணைக்கு கூப்பிடுறதுக்கு காரணம் ஒரு 3% அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா இருக்கலாம். எனிவேஸ், இதனாலதான் இவர் ஒரு தற்குறி அப்படின்னு ஒரு 4 வருஷமா தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறதுக்கான காரணமும் தமிழ்நாடு சினிமா, ஏன் தமிழ்நாடே வச்சுக்கலாம். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்துலதான் இயங்கிட்டு இருக்கு. ஒன்னு கடவுள் ஏற்பாளர், இன்னொன்னு வந்து கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்ட்டு. அப்படியா தமிழ்நாடு இயங்கிட்டு இருக்குது, இது பெரியார் மண். அதே சமயத்துல இங்கதான் எக்கச்சக்க கோவில்கள் இருக்கு, இது ஆன்மீக பூமியாவும் இருக்குது. அதாவது சாமியும் கும்பிடுவான், அதே சமயத்துல அர்ஜுன் சம்பந்த் மாதிரியான ஆட்கள், இந்த ராம ரவிக்குமார் மாதிரியான ஆட்கள் நாங்க வந்து தீபம் இங்கதான் போய் ஏத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலவரம் பண்ணணும்னு போனாங்க. 144 தடையும் மீறி அப்படின்னா அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது விசில் அடிச்சு மதுரை மக்கள் நேத்து கொண்டாடினாங்கல்ல, அப்படியாப்பட்ட பூமி இது. மதுரையில அத்தனை கோவில் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அப்புறம் அழகர் கோவில், திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி இன்னும் பல பல கோவில்கள், அப்புறம் நிறைய சின்ன சின்ன கோவில்கள், பாண்டியம்மா கோவில், இதெல்லாமே இருக்கிற மதுரை தான். ஒருத்தன் கலவரம் பண்ண வரான்னு தெரிஞ்சவன விசில் அடிச்சு அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணவனே விசில் அடிச்சு கொண்டாடுற பூமி இது. இதுதான் பெரியார் மண், ஆன்மீக மண்ணும் கூட. இப்படியாப்பட்ட தமிழ்நாட்டுல இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த தமிழ்நாடு, இந்த இந்தியா அப்படிங்கிறது ஒரே விஷயத்துலதான் சுத்தி சுத்தி இருக்கு, அது கடவுளுங்கிற விஷயம் தான். அப்படி பார்க்கும்போது நானும் கடவுள் ஏற்பாளர் தான், நீங்களும் கடவுள் ஏற்பாளர் தான், சேம் ஐடியாலஜி தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்த நம்ம கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இந்தியா, இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது அந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நிஜமாவே சுத்திட்டு இருக்கு. அதனாலதான் பெரியார் வந்து கடவுள் இல்ல அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு கொள்கையாவே அவர் முதல்ல கொண்டு இருக்கல. இந்த சாதி ஒழிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவர் கையில் எடுத்து தீர்க்க முயற்சி செய்யும் போதுதான் ஒன்னா அவர் முயற்சி செய்யறாரு. ஆனா அவரால் வந்து இந்த சாதிய கொடுமையில இருந்து மக்களை வெளியே கொண்டு வர முடியல. அப்ப எங்கடா போய் இது மாட்டி இருக்குன்னு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணும்போதுதான் அந்த நூலானது கடவுள் அப்படின்னு அந்த நம்பிக்கையில கெட்டி இருக்கிறத பார்த்துட்டு, சரி முதல்ல இதை உடைக்கணும் அப்படின்னா கடவுள் இல்லை அப்படிங்கிறத கையில எடுத்து அதை திரும்ப திரும்ப பேச ஆரம்பிச்சார். அது அவருடைய கொள்கையாவே இல்லை. அதனாலதான் இங்க கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் எல்லாமே சுத்தி இருக்கு. அதனாலதான் அதை வச்சுதான் பிரச்சனை பண்ணணும், மத கலவரம் கொண்டு வரணும், அப்படிதான் பிஜேபி ஆட்சிக்கு வரணும், தொடர்ந்து முயற்சிகளை பிஜேபி செஞ்சுட்டு இருக்குது. அதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அந்த வீடியோட முடிவுக்கு வரும்போதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே டவுன் ஆயிட்டாரு. அப்படி மனசெல்லாம் வந்து தளதளத்து போய் வார்த்தையெல்லாம் கம்மி பண்ணி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து எனக்காக பாடிட்டு நான் யாரு டைரக்டர்னு தெரிஞ்சோடனே, அது என்ன படம் தெரிஞ்சோடனே இப்படி மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது எனக்கு எப்படி தோணுது தெரியுமா? அந்த மன்னிப்பு நீங்க கேட்ட உடனே எனக்கு வார்த்தையே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையே தேடுறாரு. அந்த ஐசோலேஷன் இருக்குல்ல, அதுக்கு நான் இன்னும் ஒரு பெட்டரா ஒரு வார்த்தை சொல்றேன். அதுக்கு பேர் தான் டிஸ்கிரிமினேஷன். அதாவது சின்மயி அவர்கள் மோகன் சி அவர்களை டிஸ்கிரிமினேட் பண்ணாங்க நான் சொல்ல வரல, ஆனா அது கிட்டத்தட்ட டிஸ்கிரிமினேஷன் மாதிரி தானே. இப்போ அந்த டிஸ்கிரிமினேஷனோட வலி எப்படி இருக்கு? உங்களை சின்மயி அவர்கள் வந்து இப்படி பதிவு போட்டுட்டாங்க அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கே உங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து அவமானமா ஃபீல் பண்றீங்க, மனசெல்லாம் வந்து உடஞ்சி கலங்கி போய் ஒரு வீடியோ போடுறீங்களே. தொடர்ந்து உங்க படத்துல இந்த பாமகவுடைய கருத்தான டிஸ்கிரிமினேட் பண்றது, சாதிய ஒடுக்குமுறைய அப்படி கொண்டாடிக்கிட்டு படம் எடுக்கிறீங்க. அந்த தாழ்த்தப்படப்பட்ட மக்கள்ல இருந்து ஒருத்தன் அவன் வந்து மனுஷன் தானே, மிருகம் இல்ல, கலப்பு திருமணம் அப்படின்னா மிருகத்தையா கல்யாணம் பண்ணிக்கிறோம் இல்ல இல்ல. அதுல இருந்து ஒருத்தன் வந்து உங்க வீட்டு பெண்ணை திருமணம் செய்தா அப்படின்னா அந்த பெண்ணை அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, ஏன் நீங்க அதையும் தாண்டி மேல போயிட்டு ஆணவ படுகொலை பண்றது, அவ வயிற்றுல சிசுவை சுமந்துட்டு இருந்தா கூட அந்த சிசுவோட சேர்ந்து கொலை செய்யறது, இந்த மாதிரியான விஷயத்த நீங்க திரும்ப திரும்ப அதை வந்து குளோரிஃபை பண்ற விதமாக, பெண்களுக்கு பாடம் நடத்தும் விதமாக படம் எடுத்துட்டு அந்த சமூகத்தையே நீங்க டிஸ்கிரிமினேட் பண்ணும்போது எங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும். அப்போ மோகன் சீ அப்படின்னு சொல்றதும் உங்களை திரும்ப திரும்ப நாங்க வந்து செவுட்டுல 4 கொடுத்து கொடுத்து வீடியோ போடுறதுக்குமான காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.